வஞ்சித்தாய் வஞ்சிக்கொடியே. எழுத்து மற்றும் குரல் Kamali Maduraiveeran. Vanjithaai Vanjikkodiye. வஞ்சி ஒன்று. ஓடும் ரயில் வண்டியின் வாயிலில் பேண்ட் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி எதிர்த்திசையில் வரும் காற்றின் வேகத்தில் முன்னுச்சி முடிகள் மைக்கேல் ஜாக்சன் போல் நடனமாட, மூடியிருந்த கண்களின் கருமணிகளோ மெல்ல அசைந்து அவன் விழித்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தது. இதழ்களிலோ கீற்றாக ஒரு மெல்லிய புன்னகை. காதில் மெல்லிசை மன்னன் இளையராஜாவின் பாடல் ஹெட்போன் வழியாக ஒலித்துக் கொண்டிருக்க கண்கள் மூடி அதில் லயித்திருந்தவன் திடீரென்று கேட்ட ரயில் வண்டியின் ஓசையில் கண்களைத் திறந்து அவன் கைக்கடிகாரத்தை பார்த்தான். அது ரயில் நிற்கப் போகும் நேரத்தை குறிப்பிட்டு காட்டவும் அங்கிருந்து அகன்று அவன் இருப்பிடம் நோக்கி நகர்ந்தான். கண்கள் யாரையோ இருப்பிடத்தில் தேட அங்கே அவன் எதிர்பார்த்த ஆள் யாருமில்லாமல் இருக்கவும் சற்றே நகர்ந்து ரெஸ்ட் ரூம் கதவின் அருகே சென்றான். சஞ்சய், டேய் சஞ்சய், சீக்கிரம் வெளியே வாடா, எவ்வளோ நேரம்தான் உள்ள இருப்ப நீ, ஸ்டேஷனே வரப்போகுது என்று ரெஸ்ட் ரூம் கதவின் அருகே நின்று கத்திக் கொண்டிருந்தான் உள்ளே இருப்பவனின் ஆருயிர் தோழன். ரெஸ்ட் ரூம் கம்மாடியில் அமர்ந்தபடி அவன் கைபேசியில் இருந்து யாருக்கோ I will text you later என்று வேகமாக டைப் செய்தவன் எழுந்து அலைபேசியை பாக்கெட்டில் வைத்தபடி, இருடா ஜீவா, இவன் வேற எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னுட்டு கொஞ்ச நேரம் குஜால் பண்ண விடுறானா பொறம்போக்கு, இதோ வந்துட்டேன்டா என்று சலிப்பாக உரைத்த சஞ்சய் இடக்கையில் பிடித்திருந்த சிகரெட்டை கம்மாடியில் இட்டு ஃப்ளஷ் செய்தவன் அவன் உடையை சரி செய்தபடியே கதவை திறந்தான். அவன் வந்து நின்ற தோற்றம் கண்டு முகம் சுளித்த ஜீவா, அடச்ச, ஒழுங்கா பேண்ட போட மாட்டியா சஞ்சய் என்று கடிந்து கொள்ள, நீ எங்க போட விட்ட என்றவன் இறுதியாக அவன் கால் சராயின் ஜிப்பை போட்டுவிட்டு, சொல்லு ஜீவா, எதுக்கு இப்ப இவ்வளவு அவசரமா கதவை தட்டின என்றான் சஞ்சய். ஆ, நீ எதுக்கு வந்தியோ அதுக்கு தான், தள்ளு, கேள்விய பாரு, போ, ஸ்டேஷன் வரப்போகுது, போய் படுக்கையெல்லாம் எடுத்து வச்சு கிளம்புற வழிய பாரு என்று அவன் நண்பன் சஞ்சயை இடித்துக்கொண்டு உள்ளே நுழைந்தான். கூ என்று சப்தம் எழுப்பியபடி தடக் தடக்கென்று ஓடும் ரயில் வண்டி வான் நோக்கி புகையை கக்கியபடி அதன் வேகத்தை மெல்லமாக குறைத்து டெல்லி.
Sample complete. Ready to continue?